எதுங்க தான் கொடும்பாலூர் தான்.
மேட்ச் வந்துருச்சுடா, ஏறுடா. ஏய், நான் அங்க உள்ள போய் நின்னுட்டு வந்தேன்.
நீ கிட்ட அர்ஜுனா இந்த விட்டு நம்ம கூட
இங்க இங்க உதைக்கிறதுலயே இருக்கலாம், ஏறு.
கிட்ட கிட்ட
ஹலோ எப்பா பிளேயர் நீங்க விளையாடுங்கப்பா. எங்களை மட்டும் கூப்பிட்டாலே பிடிக்கும். உங்க பிளேயர் யாரும் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. நீங்க விளையாட ஃப்ரீயா விளையாடுங்கப்பா. போலீஸ் வந்து எங்களை பிடிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை. நீங்க நீங்க விளையாட ஃப்ரீயா விளையாடுங்கப்பா.
அக்கா வாங்க.
நடராஜபுரம் விளையாட வர ஃப்ரீயா விளையாடுங்கப்பா.
ஆ, செங்குறிச்சிக்காரங்களாம் உள்ள.
Don't mention, you can play free. We are all responsibility in the village. Don't try to both of player. Okay, நீங்க ஃப்ரீயா விளையாடுங்கப்பா.
வாங்க சார், வந்துட்டாங்க சார், ஊதுங்க சார். இன்னும் ஒரே ஒரு போட்டி தான் நடக்க போகுது. இந்த ஒரு போட்டி, இது இல்லாம இன்னொரு போட்டி. Okay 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 sir.
அடுத்து இன்னொரு மேட்ச் இருக்கான், விசில மட்டும் பாரு. லாஸ்ட் மேட்சே அதான்.
தாத்தா அண்ணே நீ இங்க இருந்து மட்டும் அடிக்காதே, நல்லா இருப்ப.
ஏய், உன்னையும் சேர்த்து தான் ஏத்திட்டு போவேன்.
நான் கேமராவோட கிளம்பணும்.
ஜீப்ல ஜீப்ல ஏத்துனாங்கன்னா எல்லாத்தையும் ஏத்திட்டு போயிடுவேன். உனக்கெல்லாம் புள்ள குட்டியே இல்லடா, வாடா வெளில.
அண்ணே நான் பாவம்ண்ணே. ஆ இதுக்கப்புறம் ஃபைனலு, கிராண்ட் ஃபைனல், கிராண்ட் ஃபைனலு எங்கிட்ட பார்க்க
நான் இங்கிட்டு பாருண்ணே, இங்கிட்டு பாருண்ணே. மாப்பிள டேய், மாப்பிள டேய்.
Toss win Kodumbalur, Jai score. மிகச்சிறப்பான ஒரு கபடி போட்டி. இரு அணியும் தலை சிறந்த ஒரு அணி. தங்கத்தை வெல்ல போதும் அந்த தங்கம் யார்? வீரருக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது. அது கமிட்டி முழு பொறுப்பு. உங்களை பாதுகாப்பா நீங்க போங்க. தங்கத்தை வாங்கிட்டு நீங்க உங்களை பாதுகாப்பா நீங்க போங்க.
பிள்ளைகளுக்கு ஒருத்தனுங்க ஹீரோ விளையாடல. அர்ஜுன் இப்போ தூக்கி அவன் மேலே அடிப்பாங்க பாரு. ஆ என்னது? ஏய் ஓ ஓம்ல வீடியோ நல்லா இருக்குமா?
ஏய் ரெண்டு பாயிண்ட்ரா.
ஏய் பாயிண்ட்
ரெண்டா.
பாயிண்ட்டை கரெக்டாக விட்டுக்கடா. அடுத்து எனக்கு கொஞ்சம் நேரம்.
ஏன் எந்த டீமு? ஓ, அந்த கொடும்பாலூர் டீமு. எதுக்குடா எடுக்கிற? தின்றதுக்கா?
சரிடா நான் கேட்குறேன் இப்போ ஃபோனு. டேய் தம்பி
எதுக்குடா எடுக்கிற? உன் ஊரா? ஆ.
எனக்கு பேசவே முடியல, ஒரே அமைதியா இருக்கு.
என்ன இது? அவனெல்லாம் எடுத்து போடாது, எல்லா டீமும் நம்மால் சொல்லாங்க, நம்ம எடுத்து நம்ம ஃபோன் சேர் பண்ணிக்கோங்க.
தங்கம் விற்கிற விலைக்கு அந்த தங்கத்தை வெல்ல போவது யாரு? நடராஜபுரமா இல்ல மூவர் கொடும்பாலூரா இல்ல கொம்பு பிரதர்ஸ் காந்தலூரா?
அது எத்தனை கிராம் இருக்கும்டா? எத்தனை கிராம் இருக்கும்?
மூன்றா? மூன்றா.
ஓட்டமா ஆமாமா கார்த்தியனே பயிர்களா கொடூரமா.
என்கிட்ட இன்னைக்கு சாவடிக்க போறிய.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். தங்கத்தை வெல்ல போவது யார்? டூ ஆர் டை தேர்ட் செய் அல்லது செத்து மடி என்ற கணக்கில் டூ ஆர் டை. கைத்தட்டுங்க ஏங்க குளிரா? கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரிதான் போட்டியை சிறக்கணும். எல்லாம் குளிருக்கு அமைதியா இருக்கலாம், இல்ல குளிர் காய்ச்சி வந்துருச்சான்னு தெரியல.
நீ ஒரு விசில போட்டு விட்டீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் குளிர் காய்ச்சல் சரியா போயிடும். காசுண்ணே, நீ ஒரு விசில போட்டு விட்டீங்கன்னா
கொடும்பாளூர் ஆறு, நடராஜபுரம் மூன்று.
போட்டுடலாம், தயங்காம போட்டுடலாம்.
ஃபேவர் ஆஃப் கொடும்பாளூர். கைத்தட்டா உற்சாகப்படுத்து. அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஒரு விழா சிறக்கணும்னா அது பார்வையாளர்கள் மட்டும்தான் முடியும். எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் பார்வையாளர்கள் மட்டும்தான் முடியும். பாலப்புரம் சிரிக்கிற அவ்வளவு கைத்தட்டுங்க. ஏன்னா தட்ட முடியாது உங்களால. ஒரு கிலோ தட்டு.
அதை ஏங்க தப்பால் படுத்துறாங்க?
பாஞ்சாயிரத்தை போட்டு மோதிரத்தை வாங்கி வந்து பயந்து பயந்து உட்கார மாதிரி இருக்கு. மூணு நாளா பட்னியா கிடந்து மோதிரத்தை வச்சுட்டு பயந்து பயந்து உட்கார மாதிரி இருக்கு.
பதினஞ்சாயிரமா? அடிச்சிடலாம் போது விசில் பழக்கா காசுண்ணே, விசில பழக்கம் அடிச்சிடலாம்.
இந்த கொடும்பாளூர் எடுக்கிறதுனா
சரி,
அவங்க தான் ஜெயிக்கிறாங்க இல்லைன்னா இந்த அந்த டீமுக்கு போனீங்கன்னா தகர்த்து தோற்ற
ஆ இப்போ அடிச்சிடலாம்.
விழாக்குள்ளவே போயிருக்கீங்க. ஒரு தண்ணி கொடு, டீ கொடுக்கல, சேர விட்டு எந்திரிச்சா உட்காந்துக்கிறீங்க, எந்திரிக்க மாட்டீங்க. என்ன பண்றது? டூ ஆட்டை தேர் ரைட் நடராஜபுரம் தேர் ரைட். கைத்தட்டு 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 உற்சாகப்படுத்துங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே தண்ணி வந்து விடுறேன். லைன் நம்பரு குண்டுமணி தண்ணி வந்து குடியா. லைன் பண்ணிக்கிறேன். இங்க என்ன நடக்குன்னு தெரியல உனக்கு. அங்க என்ன பேசிட்டு இருக்க? இங்க என்ன நடக்குது அதை பாருங்க. இங்க பல விதமா நடக்குது. ஆனா
கொலையில எழுதுறாம இருந்தா சரி.
ஏய் கொஞ்சம் வைடா. அதெல்லாம் ஒரு பெட்டி ஆகாது.
ஏன்?
இதெல்லாம் வலிக்குது.
ஆஹா, ஒன்றும் பண்ணிக்க முடியாது போங்க. ஏய், ஏதோ புகையிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுடா.
ஏ அவனா நீ செக்கு தண்ணி கொண்டு
பார்த்து போடா, சாக்கடிச்சிடும்.
கரண்ட் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க.
தூக்கி தட்டி.
அந்த அவர் தான்டா, அந்த அவர் தான். அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன். நான் நிற்கிறேன் நிற்கிறாரு பத்து பேர்ல இடுப்புல வச்சிருக்காரு பீடி.
எங்கண்ணே? யாரு?
மைக்குக்கு பக்கத்துல.
ஒரு விசில போட்டு விட்டேன், அப்பதான் சிறப்பு கன்ஃபார்ம் ஆகும்.
விஜயானே சாக்கு.
ஏமா ஏமா இருங்கடா. அடுத்த ரவுண்டு தான் எனக்குலாம் சிரிப்பு தாங்க முடியாது.
அடுத்த ரவுண்டு யார் யாரு?
வாடா வாடா, நல்லா இருக்கும்.
காந்தலூருக்கு எங்களுக்கு வந்துடும்.
எனக்கு அதை கீழே எடுத்து நானே நான் சும்மா தட்டி விட்டேன்னா கீழே போயிடும் தண்ணியெல்லாம்.
தண்ணி கேட்காத நல்லா, நான் குடிச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, நான் எப்படி தண்ணி கேட்குற நிலமையில இல்லை.
கேட்டாலும் கொடுக்குறாங்க.
இது ஒன்று இங்கே ஓடிட்டு இருக்கு.
லைவ் ஓடி இருக்கு. ஏங்க இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டு இருந்தாலும்?
ஏன்
லைவ்ல என்ன மூத்திரம் கூட போய் சொல்றேன்.
சுத்தம்
ஐயா ஐயா, ஒன்னே வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது போ.
இப்போல்லாம் உங்களை செலிப்ரிட்டி ஆக்கிருக்கோம் வந்து. கார்த்தியனே பயிர்வேடா கொடூரமா.
கமெண்ட் பாரு ஒரு வாட்டி கமெண்ட் பண்ணிட்டு.
இல்லை யார் பாப்பா ஓனர் தவிர.
கொடும்பாலூர் பதினான்கு, நடராஜபுரம் ஆறு.
பன்னெண்டு எட்டு பாயிண்ட் லீடு.
என்ன வாங்க பண்ணுறத முதல்ல பாரு
ஏ ஆமாடா, இந்த பச்சை கப்பலை மட்டும் தனியாக போடுங்க,
ப்ரோ. அந்த போஸ்டரை மட்டும் எடுத்து கொடு ப்ரோ. நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல, அதான்.
வாங்கிடா.
ஏய் பார்த்து பார்த்து
ஏன்னா லைவ்ல போஸ்ட் ஓட்டலாம்ல.
பார்த்து பார்த்து. என்ன உன் போர்வையா?
ஆ
விரி உட்காருவோம். விரிடா கீழே உட்காருவோம். ஒரு பாயிண்ட்
எத்தனை பாயிண்ட்?
பத்தொம்பது
எப்படி எல்லாம் இந்திய கொடியை போட்டு நிற்பாங்க, நம்மளாம் தமிழ்நாட்டு கொடியை போட்டு பார்த்தீங்களா? ஆ
லூர்து நகரில் ஒரு நோட்டீஸ் விட்டுன்ட்டு.
பாயிண்ட்.
தமிழ்நாட்டு கொடியா? இந்திய கொடி தான் இங்கே கையில் வச்சிருக்கீங்க. நாங்கள் தமிழ்நாட்டு கொடியை.
இந்த மேல இதெல்லாம் தட்டி போக மாட்டாங்க. இதை மட்டும் தான் ஒண்ணு ஒண்ணு காமிக்கிறீங்க. இங்கிட்டுனா இங்கிட்டு.
ஏன்
சரி, நான் ஒரு வாட்டி அமைக்க பாரு. போட்டு இருபது ஆக்கிடுவேன்.
அமுக்கி பாக்குறீங்களா?
எதை கம்ப்யூட்டரை
நானே
அப்ப நீங்க எதை நினைப்பிய
நான் வேற நினைச்சேன்.
நினைப்பிய?
வேற போட நினைச்சான்.
ஏய், இந்த ரெண்டு சார்ஜர் எடுத்து ஏன் பேக்கில் வைடா. சார்ஜரையும் மண்டையும் சின்ன மண்டையும் பெரிய சார்ஜர் மண்டையும் அந்த பேக்கில் வைக்கணும்.
போடணும் இரு.
அந்த பேக் எடுத்து முத்து, அந்த பேக் எடுத்து நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சே இல்லை.
வேணாம்,
அப்போ தான் எல்லாத்தையும் வைக்க முடியும். இல்லை எனக்கு
அப்புறமேல வச்சுக்கலாம். இப்பெல்லாம் நம்மளால வேலை பார்க்க முடியாது. ஏழு வேலையை பார்க்கலாம்.
சரி,
ஏய், நீங்கள் என்னடா எவ்வளோ பெரிய ஆளு, உன்னால் ஒரே நேரத்தில் பத்து வேலை பார்க்க முடியும்?
ஆளு ஒரே
ஒரு ஆளு ஒரு நாளைக்கு ஒரு ஆளு தான் வேலை பார்க்கணும்.
நான்லாம் பத்து வேலை பார்ப்பேன்ப்பா.
பத்து வேலை
பத்து பேர் பாப்ப நம்மளால
நீ பாப்ப உடம்புக்கு.
நான் எந்த வேலையை சொல்கிறேன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க நம்மளால
நானும் மனசை தொட்டு எந்த வேலையை சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
நீங்கள் சொல்கிற வேலையை தான் நான் சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியும்.
சத்தம் விடாதீங்க.
ஏன்னா போடாததுக்கடா பேசிட்டு இருக்கோம், சண்டை போட்டுக்காதீங்க.
கொடும்பாலூர் பதினேழு, நடராஜபுரம் எட்டு. சார் கொம்பு பிரதர்ஸ் காந்தலூர் தயாரா இருங்க.
அப்படியே உள்ள இந்த டீம் வெளில போகாமல் உள்ள நடக்கும்னு நினைக்கிறேன் ஃபைனலு. யாராவது ஆஃப் இல்லாமல் இருக்குது போல.
சரி, first S third third okay, fourth place அது
நான் நாலு டீம் தான் இருக்கேன்.
எங்க இருக்கு?
இங்கே இருக்கேன்.
ஆ ஆ ஆ மூணு.
ஆ ஒன்று இது இது
இன்னொன்று
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
எதுடா?
துரைநகர். சாமி வந்துருச்சியா?
பயன்றா.
எத்தனை
ஏய் எத்து பாஸ் ஆகுதுடா கருமா.
உனக்கெல்லாம் எல்லாம் பார்த்தாங்க. எங்க உன் ஆளு யாருமே காணோம். உடனே கதை விட்ட, யாரோ வராங்க வாங்கி தரேன்னு.
அட இருனே வரனே.
எத்து மாதம் நீங்க வேற
ஆ?
தள்ளியண்டுக்கங்க.
யா நவரு குண்டி எது பாசனாலும் சரி.
நான் வாங்கி
நடராஜபுரம் பத்து, கொடும்பாலூர் பத்தொன்பது.
எங்க உன் ஆளுங்க யாரையுமே காணோம்.
நான் வாங்கி கையில் வச்சுட்டேன். நீ அது தர முடியாது,
கொண்டா, நல்லா இருக்கு. அது
தர முடியாது.
கொடுங்க கொடுங்க, நல்லா இருக்கு.
கொண்டாங்க.
ஏய், இவ்வளவு நேரம் வச்சிருக்காங்க, தங்காம இருந்துச்சு.
என்னை விட்டுட்டு போய் இடையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கேயோ போனீங்களே, எங்கேயோ போனீங்க?
கலவரத்துக்கு
கலர் நமக்கு எல்லாரும் வருவாங்களா மாட்டாங்களா?
அதுலதான் வந்தாங்களா? கொண்டா.
நான் போங்க இன்னும் போல.
ஓ, அப்போ உன் ஆளுங்கெல்லாம் அங்கதான் இருக்காங்க. இவங்க ஆளுங்கெல்லாம்
தெரியல. என் ஆளுங்க என் வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கான்.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். சார் வாங்க, கொம்பு பிரதர்ஸ் காந்தலூர் தயாரா இருக்கு சார். இதில் வெற்றி பெற அணி.
அது சொல்லாதீங்க.
விளையாட்டுக்கு.
மேலே.
நல்லா இருக்கும் இதெல்லாம்.
ஆ
உள்ள விட்டா நல்லா இருக்கும்.
என்ன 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 இதெல்லாம் அநியாயம். இங்கே எனக்கு வேணாம்.
இவர் என்ன சொன்னாரு? யாராச்சும் வந்தா உனக்கு நான் வாங்கி கொடுத்தறேன், நீ இப்போ ஒரு பாக்கெட்டை கூட வச்சுக்கணும். இதுல கொஞ்சம் அரை பாக்கெட்டு கூட இல்லை, ஓடி
அது நீங்க கொடுத்த பாக்கெட்டு தான் அங்கிட்ட போனது.
அரை பாக்கெட்டு கூட இல்லை, ஒழுங்கா ஓடி.
எனக்கு இப்போ இன்ன வரைக்கும் அதுதான்.